ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் இந்த திருநாளில் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கொண்டாடும் பண்டிகைகள் நமது வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தவே பெரியோர்கள் நமக்கு சேர்த்து வைக்காத சொத்து போல் நம்மிடம் கொடுத்துவிட்டு சென்றுள்ளார்கள். அதனால் ஒவ்வொரு பண்டிகையும் எதற்காக என்று நமது எதிர்கால தலைமுறைக்கு அவர்கள் வாழ்க்கைக்கு விளக்க வேண்டும். அப்போதுதான் தலைமுறைகள் நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் காலப்போக்கில் நமது கலாச்சாரமே காணாமல் போய்விடும். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.